தஞ்சை மாநகரத்தில் காகபுஜண்டர் ஜோதிட நிலையம் என்ற பெயரில் பிரபல ஜோதிடர் அரங்கசிவம் அவர்களை நேர்காணலுக்காக அவரது இல்லத்தில் சந்திக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் we Arangasivam. எனது தந்தை முன்னாள் எம்எல்ஏ வீரகபிலன்னு சொல்லிட்டு பேராவூரணி தொகுதி. அவங்க மூலியமாக ஜோதிடத்தில் நான் கற்று தேர்ந்திருக்கேன். இங்கே தஞ்சாவூருக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 மாதம் இருக்கும். இங்கே வந்து ஸ்ரீ காகபுஜண்டர் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம்ங்கிற ஒரு நிலையத்தை துவங்கி இயங்கிக்கிட்டு இருக்குது. என்னோடய அலுவலகம் வந்து மெடிக்கல் காலேஜ் ரோட்டில் இருக்குது. ஜோதிடத்துறையில் நான் படித்தது வந்து பிஇ சிவில் இன்ஜினியர். ஜோதிடத்துறையில் எனக்கு ஒரு ஆர்வம் சிறு வயதிலேருந்தே. எனது தந்தையும் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி வாக்குஸ்தானம் நல்லா இருக்குது, நீ பிரபல ஜோதிடராக வருவன்னு. அதுபடி தான் இப்போ போயிட்டுருக்கு. நிறையா மக்கள் நம்மளை வந்து ஜோதிட பலன் கேட்டறிஞ்சு போய்கிட்டு இருக்காங்க. நிறையா பலன் அவங்களுக்கு நடந்து வாழ்க்கை நல்லா போயிட்டுருக்கு.
இப்போது நீங்கள் உங்களை பற்றி சிறப்பாக ஒரு அறிமுகத்தை கொடுத்தீங்க. ஏறக்குறைய 3 தலைமுறைகளாக உங்களுடைய குடும்பத்தில் ஜாதகத்தோட தொடர்புடையவர்களாக இருந்திருக்கீங்க. அடுத்து சொல்வாக்கு, அந்த விஷயத்தில் நீங்கள் சொல்கிறது, உங்கள் தந்தையாருடைய அருள்வாக்கு, அவங்களுடைய சொல்வாக்கு, இதெல்லாம் வந்து மக்களால் சிறப்பாக பேசப்பட்டதை உணர்ந்து தான் இப்போ உங்கள் கூட நேர்காணலுக்காக வந்திருக்கோம். இப்போ வந்து ஜாதகத்தோட அடிப்படையை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
பொதுவாக ஜாதக அடிப்படைங்கிற பொழுது இப்போ எல்லோரும் என்ன சொல்கிறாங்க, ராசி இப்படி உங்கள் ராசிக்கு சனி பெயர்ச்சி இப்படி இருக்கும், ராகு கேது பெயர்ச்சி இப்படி இருக்கும்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன கேட்டால் பொதுவாக அது வந்து தவறு. லக்கண அடிப்படையில் ஒருத்தவங்களுக்கு நம்ம பலன் சொல்லும்போது அது மிக சரியாக 100% துல்லியமாக கிடைக்கும் பலன். ஏன்னா சந்திரன்கிறது 30 நாளைக்குள்ள மொத்த 12 கட்டத்தையும் சுற்றி வந்துடுவார். 2.25 நாளைக்கு ட்ராவல் ஆகிறார். லக்னம்ங்கிறது நம்ம பிறக்கிற நேரத்தை சூரிய உதயாதி நாளிகையில் கழித்து நம்ம சாகிற வரையும் அந்த லக்கணப்படி தான் நம்ம 12 கட்டமும் இயங்கும். மொத்தம் 12 கட்டக்கு மேஷம் டு மீனம் வரையும் இருக்குது. நம்ம எந்த லக்கணத்தில் பிறந்திருக்கோமோ அதுலேருந்து தான் அதில் நிறையா வழிமுறைகள் இருக்குது. சரலக்கணம், ஸ்திர லக்கணம், உபய லக்கணமாக 3ஆக பிரிக்கிறாங்க. இந்த மாதிரி நிறையா இருக்குது. அதில் ராசின்னு பார்க்கும்பொழுது இப்போ ராகு கேது பெயர்ச்சின்னா 1.5 வருஷம். 1.5 வருஷத்துக்கு இந்த டிவிலலாம் நிறைய பேர் சொல்கிறாங்க, 1.5 வருஷத்துக்கு சிம்ம ராசிக்கு அமோகமாக இருக்குது, கன்னி ராசிக்கு பாதாளத்தில் போயிடுவாங்க. அதெல்லாம் பொய். சந்திரன் வந்து 2.25 நாளைக்கு ஒரு மாதத்தை சுற்றி வந்துடுறார் 12 கட்டத்தை. அப்போ ராகு கேது பயிற்சி 1.5 வருஷம்னா 18 மாதம். 18 மாதம்னு கிட்டத்தட்ட 450 நாள் வந்துடுது. இந்த 450 நாள் 150 நாள் தான் ராசிப்படி அவங்க சொல்கிறது சரியாக வரும். பாக்கி 300 நாள் லக்கணப்படி பார்க்கையில் 1.5 வருஷமும் சரியாக வந்துடும். அதனால் என்னோட கருத்து, தாழ்மையான கருத்து என்னென்னா, லக்கணப்படி ஒவ்வொருத்தவங்களும் தனி அவங்கவுங்க சார்ட்டை கொண்ட தனிப்பட்ட ஜோதிடர்கள்ட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான விளக்கம் கரெக்டாக கிடைக்கும். டிவியை பார்த்து இன்றைக்கி நான் BMW car வாங்க போகிறேன் அப்படின்னு ஒரு ஆள் சொன்னார்னா நீங்கள் போய் இப்போ சைக்கிள் கூட வாங்க முடியாது அன்றைக்கி. அப்போ அவரை போய் நீங்கள் டிவிலையும் கேட்க முடியாது. என்னை வந்து நீங்கள் கேட்கலாம், என் நம்பர்லாம் கொடுத்துருவோம். அதனால் லக்கணப்படி அடிப்படையில் எடுத்து நம்ம பலன் சொல்கிறது 100% சரியாக இருக்குங்கிறது சித்தர்களோட அருள்வாக்கு. அதில் என்னோட அடியனோட கருத்து.
எல்லா ஜோதிடர்களும் ராசிப்படி பலன் சொல்லிட்டு வர்றாங்க. அது எல்லா ஜாதகருக்கும் பொருந்துதா அப்படிங்கிறது இல்லை. அனுபவபூர்வமாக பார்க்க போனால் இப்போ நிறைய தொலைக்காட்சிகள்லேயும் தனிப்பட்ட சேனல்கள்லேயும் பேசுகிறாங்க. அப்படி பேசும்போது அவங்க யாருமே லக்கணப்படி சொல்கிறதில்ல, ராசிப்படி தான் சொல்லிட்டு வந்துட்டுருக்காங்க. ஆனால் நீங்கள் லக்கணப்படி சொல்கிறீங்க. அந்த லக்கணப்படி சொல்கிறதுல எந்த அளவுக்கு மிக துல்லியமாக இருக்குங்கிறத மக்களுக்கு கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள்.
அதான் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ராசி அடிப்படையில் எடுக்கும் பொழுது சந்திரனுங்கிறது டிராவல் கிரகம், அதாவது பயணம் செஞ்சுக்கிட்டே இருப்பார். 9 நவகிரகத்தை எடுக்கும் பொழுது சந்திரன் 2.25 நாள் பயணம் செய்வார். ராகு கேது 1.5 வருஷம் ஒரு கட்டத்தொட்டு போக, சனி 2.5 வருஷம் ஒரு கட்டத்தொட்டு போக, குரு 1 வருடம், செவ்வாய் 1.25 மாதம், மற்றபடி புதன், சுக்கிரன், சூரியன் இவங்கெல்லாம் ஒரு மாதம் இடைவெளியில் ஒவ்வொரு கட்டத்தை சுற்றி வராங்க. இதில் சந்திரனுங்கிறது ஃபாஸ்டஸ்ட் பிளானட், அதிவேகமாக நகரக்கூடிய கிரகம். ஸோ லக்கணம்ங்கிறது நம்ம தலைவிதி. 12 கட்டத்தில் லக்கணம்னா நம்ம பிறந்த லக்கணம் தான் தலைவிதி. அப்போ நம்ம தலைவிதியை வந்து ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய சந்திரன் வந்து 100% சொல்லிடாது, லக்கணம் நம்ம தலைவிதி தான் சொல்லும். ஸோ அதுபடி எடுக்கையில் சரியாக வரும். இப்போ 12 கட்டத்தையும் நம்ம பிரிக்கிறோம். அதே மாதிரி 9 நவகிரகத்துக்கும் ஒவ்வொரு உறவு முறைகள் இருக்காங்க. சூரியன்னா அப்பா, சந்திரன்னா அம்மா, செவ்வாய்னா உடன் பிறந்தவர்கள், குருனா பிள்ளைங்க, சுக்கிரன்னா பொண்டாட்டி, பெண்களுக்கு செவ்வாய்னா கணவன், அதே மாதிரி சனினா வேலை பார்க்கக்கூடிய சக ஊழியர்கள், பார்ட்னர்ஷிப்பு சனி, அதே மாதிரி ஆயுள்காரகன் சனி, ராகுனா அப்பாவோட முன்னோர்கள், கேதுனா அம்மாவோட முன்னோர்கள், தாத்தா பாட்டி. ஸோ இவ்வளோ உறவு முறைகள் இருக்குது. ஒவ்வொரு கட்டத்துக்கும் ஒவ்வொரு காரகத்துவம் இருக்குது. லக்கணம்னா நான், இப்போ என் பேர் அரங்க சிவம், லக்கணம்னா நான். இந்த லக்கணத்தை பற்றி தான் நான் எங்கே இந்த பூமியில் பிறக்கையில் என்னோடய விதி எவ்வளோ தூரம் ட்ராவல் ஆகுது, எதை எதை நோக்கி ட்ராவல் ஆகும், யார் யார் உறவு முறை வருவான் போவான், இதெல்லாம் சொல்கிறது லக்கணம் தான். சந்திரனுங்கிறது ஓடிக்கிட்டே இருக்கும். அது ரெண்டாவது சந்திரனுங்கிறது நீர் கிரகம். அது நீர் மாதிரி தான், அது ஒரு ஆறு, ஒரு இது ஒரு நதி மாதிரி தான், ஓடை மாதிரி தான் ஓடிக்கிட்டே இருக்கும். ஸோ அதை வச்சு துல்லியமாக நம்ம பலன் சொல்ல முடியாது. எந்த ஜோதிடர்கிட்ட போனாலும் அவங்க வந்து ஆளுங்கள்கிட்ட சொல்கிறது வேணால் அப்படி இருக்கலாம், பொது பலன் இந்த மாதிரி டிவியில் சொல்கிறது லக்கணப்படி தான் அவங்க எடுப்பாங்க. இப்போ தனிப்பட்ட, இப்போ என் பேர் அரங்கசிவம்னா நான் போய் ஒரு ஜோதிடர்கிட்ட பார்க்குறேன்னா ராசிப்படி எனக்கு சொல்ல மாட்டார், லக்கணப்படி தான் ஒவ்வொரு கட்டமாக பலன் சொல்வார். ஸோ லக்கணம் தான் சிறந்ததுன்னு புலிப்பாணி சொல்லியிருக்காங்க, போகர் சொல்லியிருக்காங்க. அவங்கள விட இப்போ பெரிய ஆள் யாரும் இல்லை டிவியில் சொல்கிறாங்க, என்னைய உட்பட, என் தந்தை உட்பட.
12 ராசிகளுக்கும் 12 லக்கணங்கள்.
ஆனால் நட்சத்திரங்கள் அப்படிங்கிறது பொது 27 நட்சத்திரங்கள். இப்போது லக்கணப்படி சொல்லும்போது அந்த நட்சத்திரங்களோட பலன்கள் எப்படி இருக்கும்? இப்போ ஒரு ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த ராசியில் 3 நட்சத்திரங்கள் வந்துடுது. லக்கண அடிப்படையிலையும் அதே 3 நட்சத்திரங்கள் பலன் தருமா? அது கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள்.
இப்போது நட்சத்திரம் பங்கீடு இல்லாமல் ஜாதகம் சொல்லவே முடியாது. லக்கணம் எப்படி அடிப்படையோ ராசியை தவிர்த்து அது மாதிரி நட்சத்திரம் ரொம்ப அடிப்படை. நட்சத்திரம் இல்லாமல் எந்த கிரகமும் இயங்குறதே இல்லை. ஏன்னா மொத்தம் 27 நட்சத்திரம். சார் சொன்ன மாதிரி ஒரு கட்டத்துக்கு 3 நட்சத்திரம், 12 கட்டத்துக்கு ஒரு கட்டத்துக்கு 3 நட்சத்திரம், 9 பாதம். ஒரு நட்சத்திரத்துக்கு 4 பாதம். அப்போ ஒரு கட்டத்தில் 9 பாதம். 12 கட்டத்தை நம்ம பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட 108 நட்சத்திர பாதங்கள் இருக்குது. இந்த 108 நட்சத்திர பாதங்களும் நம்மளுக்கு தேவையில்லை பலன் சொல்கிறதுக்கு. நம்மளுக்கு தேவை மொத்தம் 9 நவகிரகம். அதில் நம்ம லக்கணம் எங்கேயோ அதுலேருந்து தான் 12 கட்டத்தை 1 2 3ன்னு எண்ண போகிறோம். ஒவ்வொரு கிரகமும் சும்மா நிற்காது, அந்தரத்தில் நிற்காது. நட்சத்திர காலுங்கிறாங்க, நட்சத்திர பாதம்ங்கிறாங்க, சில பேர் நட்சத்திர சாரம்னு சொல்லுவாங்க. எல்லாம் ஒரே விளக்கம்தான். அப்போ 9 நவகிரகமும் நம்ம ஜாதகத்தில் ஒரு இது மாதிரி எப்படி சொல், பகடக்காய் மாதிரி போய் உட்காந்துருக்கும். 9 நவகிரகம் எதில் உட்காந்துருப்பாங்க? அந்தரத்தில் நிற்க மாட்டாங்க. இந்த 108 பாதத்தில் 9 நவகிரகமும் 9 பாதத்தில் உட்காருது. அப்போ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி சரம், ஸ்திரம், உபயலக்கணம்னு பிரிக்கிறோம். அதில் சர லக்கணத்துக்கு 2ஆம் இடமும் 7ஆம் இடமும் மாரகாதிபதி. மாரகம்னா இறப்பு, மாரகத்துக்கு சமமான பொருள் இழப்போ அல்லது வைத்தியத்தையோ வச்சுருவாங்க. அதே சரலக்கணத்துக்கு 11ஆம் இடம்ங்கிறது பாதகாதிபதி, பாதகத்தை செஞ்சிடும். இதே மாதிரி ஸ்திரலக்கணத்துக்கு 3 8 குடைவன் மாரகாதிபதி, அதே சிரலக்கணத்துக்கு 9 குடைவன் பாதகாதிபதி. உபயலக்கணத்துக்கு 7 11 குடையவன் மாரகாதிபதி, 7ஆம் இடம் அதிபாதகாதிபதி. இப்போ மேஷம், ரிஷபம், மிதுனம் இதுலேருந்து மீனம் வரையும் நம்மளுக்கு கட்டம் இருக்குது. இந்த நட்சத்திர அடிப்படையில் பார்க்கும் பொழுது இந்த 108 பாதத்தில் இப்போ என்ன, எனக்கு குரு 9 கிரகத்தில் குரு வந்து எங்கே நிற்கிறாருன்னு கேட்பாங்க. 6ஆம் இடத்துல மறைஞ்சு போச்சுங்கிறது கணக்கு கிடையாது. குரு வாங்கியிருக்கிற நட்சத்திர சாரம் கொடுத்தவன் உச்சம் அடைஞ்சால் குரு நல்லா இருக்கான்னு அர்த்தம். இதுதான் ஜாதகம். இவ்வளோ விளக்கமாக சில பேர் சொல்ல மாட்டாங்க ஜாதக பலன். குரு கெட்டு போயிட்டான், 3 6 8 12லாம் ஜாதகத்தில் மறைவு ஸ்தானம் சொல்லுவோம். அந்த குரு 6ஆம் இடத்துல இப்போ மறைஞ்சு போயிட்டான், குரு தான் பணத்தை கொடுக்குறவன், குரு தான் செல்வாக்கை கொடுக்குறவன். அப்போ என் ஜாதகத்தில் குரு மறைஞ்சு போயிட்டான் 6ல், அப்போ எனக்கு பணமே வராத, நான் பிச்சை எடுக்க போகிறேன், அப்படி கிடையாது. குரு வந்து அந்தரத்தில் நிற்காது. முன்னாடியே சொன்னபடி அந்த 108 பாத நட்சத்திரத்தில் நிற்கிறோன்னு சொல்லியிருக்கோம். ஏதோ ஒரு பாதத்தில் குரு சாரம் வாங்கி நிற்கிறார். அந்த குருவுக்கு கால் கொடுத்தவன் ஏதோ ஒரு வீட்டில் உச்சமோ ஆட்சியோ ஸ்ட்ராங்காக நிற்கிறான்னா அந்த குரு தசை நம்மளை கவுத்து விடாது, தூக்கி விட்டுரும். இதுதான் என்னோட தாழ்மையான கருத்து.
இப்போ ஜாதகருடைய தசாபுத்தி பலன்கள் அப்படின்னு இருக்கு. அவங்க பிறந்த மகா திசை, ஜனன கால திசை, அதிலிருந்து அவங்களுடைய பகை, நட்பு, இந்த தசைகளை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G3 Online TVயை subscribe செய்யுங்கள்.